Welcome to Naseema vlog. Subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சேனைக்கிழங்கு இறால் துவையல் செய்ய போகிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய். அப்புறம் தக்காளி, வெங்காயம், மீடியம் சைஸ் 2 தக்காளி, மீடியம் சைஸ் 3 வெங்காயம் போட்டுக்கோங்க. அதை வதக்கிக்கோங்க நல்லா. அப்புறம் தேவையான அளவு உப்பு, நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா செவந்து வரணும். நடு நடுவில் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்புறம் இந்த பதத்துக்கு வந்ததும் இஞ்சி பூண்டு தேவையான அளவு, மஞ்சள் தூள் ஒரு சிறிய ஸ்பூன், அப்புறம் மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன், சின்ன ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை நல்லா கிளறிக்கோங்க. அப்புறம் இறால் போட்டு, அப்புறம் வெட்டி வச்சுருந்த சேனைக்கிழங்கு அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் குக்கருக்கு நான் ஏன் மாற்றுறேன்னா, கடாயில் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு 4 விசிலில் நீங்கள் சீக்கிரமாக வேக வச்சு சமைச்சு எடுத்துக்கலாம். உங்கள் டைமும் விரயம் ஆகாது, சீக்கிரமாக சமைச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி போட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. 4 விசில் வந்த உடனே இறக்கி இந்த பதத்துக்கு வந்துடுங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.